மரியாள் கீழ்ப்படிதலின் முன்மாதிரி. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வாழ்த்துகளும் வணக்கங்களும். கீழ்ப்படிதலுக்கான ஆசிகள் என்ற தலைப்பில் இடப்பட்ட இணைச்சட்ட நூல் இருபத்தி எட்டாவது இயலில் ஒன்று முதல் பதினான்கு வரையிலான பகுதியில் பலவிதமான ஆசிகள் கடவுளால் மோசஸ் வழியாக இஸ்ரேல் மக்களுக்கு வாக்களிக்கப்பட்டதை நாம் அன்னை மரியாளுடைய வாழ்வுடன் தொடர்பு படுத்தி சிந்தித்து பார்க்க உங்களை அழைக்கிறோம். முதலாவது, உலகிலே கிடைக்கும் ஆசீர். கடவுளின் கட்டளையை கடைபிடித்து நடப்பவர் உலகில் உள்ள மக்களினங்கள் அனைத்திற்கும் மேலாக கடவுளால் உயர்த்தப்படுவர். நகரிலும் வயலிலும் ஆசீர் பெற்றவராயிருப்பார் என்று இணைச்சட்ட நூல் கற்பிக்கிறது. அன்னை மரியாள் இத்தகைய ஆசிரை பெற்றதால் தான் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்று என்பர் பாடுகிறார். உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவள். லூக்கு பதினொன்று இருபத்தி ஏழு என்ற வார்த்தையை மரியாள் பெறுவதற்கு காரணமும் இந்த கீழ்ப்படிதல்தான். மரியாள் தான் பெற்ற ஆசிரால் வயிற்றுள்ள குழந்தையையும் ஆசிரால் நிரப்புகிறார். இதையே உன் கருவின் கனியும் ஆசிர் பெற்றிடும் என்று குறிப்பிடுகின்ற மரியாள் கீழ்ப்படிதலின் முன்மாதிரி. ஆண்டவரின் கட்டளையை கடைபிடித்து வாழ்பவர் வாழ்வில் உயர்வடைவார்கள் என்று தாழ்வடை மாட்டார்கள். அவர்களை முதல்வராக ஆக்குவாரே அன்றி கடையவரான ஆக்க மாட்டார் என்ற வாக்குறுதி அன்னை மரியாளுக்கு சிறப்பாக பொருந்துகிறது. இரண்டாவது, நாமே ஆசிராய் மாறும் ஆசீர். நாமே மற்றவருக்கு ஆசிராய் விளங்குவது என்பது மிக பெரும் பேறு. நமது வாழ்வின் பொருள்களும் நிறைவும் அதுவே. அத்தகைய மாபெரும் பேற்றினை நாம் கீழ்ப்படிதன் மூலம் பெற்றுக்கொள்கிறோம். நீயே ஆசியாக விளங்குவாய் என்ற ஆசிரியை ஆபிரகாம் ஆண்டவருக்கு சொன்னதை நம்பி அதற்கு கீழ்ப்படிந்து நடந்ததால் தான் பெற்றுக்கொண்டார். கீழ்ப்படிபவர்கள் மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்தும் ஆண்டவரால் ஆசி பெற்றதாயிருக்கும். அன்னை மரியாள் செய்த காரியங்கள் அனைத்திலும் ஆண்டவரின் ஆசீர் பெற்றதாய் அமைந்திருந்ததற்கு காரணம் அவரின் கீழ்ப்படிதல்தான்.
நம் வாழ்வில் நமது கீழ்ப்படிதலால் நாமும் நம் குடும்பத்திற்கும் பங்கு திருச்சபைக்கும் மிக பெரும் ஆசிராய் மாற முடியும் என்பதை உணர்த்தியுள்ளோமா? கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், வாழ்வில் வெற்றி பெறுவோம். மரியாவைப் போல கீழ்ப்படிதலில் அக்கறை காட்டி கடவுளோடு இணைவோம். மரியே வாழ்க. மரியாள்.